யாரை எங்கே வைக்க வேண்டும் என்று முதலில் கற்றுக்கொள்ளுங்கள். இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். அமைதி கிடைக்க மன அமைதியை பாதுகாக்க விரும்பினால் உங்கள் சொந்த வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். பிறர் விஷயங்களில் தலையிடாதீர்கள். சில சமயங்களில் அன்பானவர்களிடம் அதிகம் கோபத்தை காட்டி விடுகின்றோம், எப்படியும் நம்மை மன்னித்து விடுவார்கள் என்ற ஒரு குருட்டு நம்பிக்கையில். விமர்சனங்களுக்கு அஞ்சி உங்கள் தேடல்களை விட்டு விடாதீர்கள். உலகத்தில் தட்டி கொடுப்பவர்களை விட தடுக்கி விழ வைக்க நினைப்பவர்களே அதிகம். படித்ததில் மிகவும் பிடித்தது. என்னை பலர் அலட்சியப்படுத்திய போது யாரையும் நாம் அலட்சியப்படுத்தக்கூடாது என்ற குணத்தை வளர்த்து கொண்டேன். மற்றவர் சொல்படி உன் வாழ்க்கை வாழ்ந்தால் கடைசியில் உன் வாழ்க்கை என்னை ஏன் வாழ்ந்தாய் என்று கேட்கும். பிறருக்கு துன்பம் செய்து உன்னால் ஒருபோதும் இன்பம் அனுபவிக்க முடியாது. கணவன் தன் மனைவிக்கு கொடுக்கும் சிறந்த விலை மதிப்பற்ற பரிசு அவளின் சிறிய நற்செயலுக்கு பாராட்டு கொடுப்பதே. வண்டியில் மெதுவாக செல்பவர்களை ஏளனமாக பார்க்காதீர்கள். அவர்கள் வாழ்வின் மதிப்பை உணர்ந்தவர்கள், உயிருக்கு விலை கொடுப்பவர்கள். மாமியார்கள் கவனத்திற்கு: மருமகளை அன்புடன் வரவேற்று செய்யும் தவறுகளை மன்னித்து வழிகாட்டும் பொறுப்பு மாமியாருடையது. இதை செய்தால் வாழும் காலத்துக்கும் உறவு சிறக்கும்.